Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஆங்கில புத்தாண்டு தின வாழ்த்துக்களுடன் இன்றைய தின வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். I wish you all very happy and prosperous new year from today. மேலும் இன்னைக்கு பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you a many more happy returns of the day from today for our friends. இந்த வருடம் முதல் சில பேர் வந்து சில உறுதிமொழிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்க உறுதிமொழிகளை காப்பாற்றி நீங்கள் சிறப்பாக வாழ்க்கையில மேல் மேலும் உயர நான் எல்லாம் வல்ல அந்த இறைவனை வந்து பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நமது ராசிக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் மற்றும் இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நேரம் எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நமக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவராக நீங்க இருக்கிறீங்கன்னா இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. இது வரைக்கும் ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மேன்மேலும் உங்களது ஆதரவை, பொன்னான ஆதரவை எனக்கு தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் முதல் தேதி 2024ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 16ஆம் நாள். இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறது நல்ல அதிர்ஷ்டத்தை தரும் நண்பர்களே. மேலும் ராசிக்கு குரு பார்வை கிடைத்துக் கொண்டுள்ள ஒரு பொன்னான நேரமாக இப்பொழுது கிரக அமைப்புகள் காணப்படுகிறது. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. யாருக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா சில ஆளுமை மிக்க பதவியில் இருக்கக்கூடிய உயரதிகாரிகள்ட்ட இருந்து உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும், நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே நல்ல ஒரு பதவி உயர்வில் இருக்க ஒத்துழைப்பு கிடைக்கும் போது உங்களால் பல பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணிக்க முடியும். சில சலுகைகளும் உங்களால் பெற முடியுங்க. அந்த மாதிரி நல்ல நேரம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கிறது. சகோதர சகோதரிகள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஊன்றுகோல் போல உங்களது சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மிகச்சிறந்த ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்பொழுது பண வரவுகள் உங்களுக்கு தாராளமாக வந்து சேரும். தன வரவுகள் கிடைக்கும் போது பல பிரச்சனைகளை உங்களால் சால்வ் பண்ணிக்க முடியுங்க. அந்த மாதிரி நேரம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. இன்றைய தினம் சில பிரச்சனைகளுக்குண்டான காரணத்தை நீங்கள் வந்து மூல காரணத்தை கண்டறியக்கூடிய வாய்ப்பில் இருக்கும்போது அதனால் உங்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிமுறைகளை உங்களால் யோசிக்க முடியும். ஸோ பிரச்சனைகளுடைய ஆணி வேரை நீங்க இன்றைய தினம் கண்டறியக்கூடிய வாய்ப்பில் இருக்க நண்பர்களே. நெருக்கமான நண்பர்களாகட்டும், உங்க குடும்ப உறுப்பினர்களாகட்டும், அல்லது சொந்த பந்தங்கள், அண்டை வீட்டார் அல்லது உங்க சக ஊழியர்கள், கீழே பணிபுரியக்கூடிய பணியாட்கள் என அனைவரிடமும் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே இன்னைக்கு நீங்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. கருத்து ஒற்றுமை அதிகரிக்கும். நீங்கள் ஏதாவது சுப நிகழ்ச்சியில் கலந்துக்குவீங்களோ அல்லது ஏதாவது கூட்டம் நீங்க வந்து அரேஞ்ச் பண்ணி அதில் ஜாயின் பண்ணிக்குவீங்களோ, நீங்க உறவினர்களை மீட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதன் மூலமாக ஏற்படுங்க. எந்த ஒரு வகையிலாவது உங்களுக்கு பிடித்தவர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த சந்திப்பும் உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை தருவதற்கு காத்திருக்குங்க.
இப்பொழுது வெளிநாடு போவதற்கான பயண வாய்ப்புகளுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. ஏதாவது வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஃபாரின் போகிறதுக்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு புதிதாக வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அது உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். உங்க வீட்டில் ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னாலும் சரிங்க, அந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் இப்போ சிறப்பாக கை கொடுங்க. மார்கழி மாதம் எங்கெங்க நடத்துறதுன்னு நீங்க கேட்கலாம். மார்கழி மாதம் திருமணம் நடத்தக்கூடாது, ஆனால் திருமண ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாங்க. அதற்கான முயற்சிகளை நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளலாம். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி விடுங்க. வியாபாரத்துல சில பிரபலமான விஐபிகளோட அறிமுகங்கள் புதிதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. அதன் மூலமாக வியாபார முன்னேற்றத்திற்கான வழிமுறைகளை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியுங்க. மனதை வந்து எப்பயுமே ஆரோக்கியமா பராமரித்துணுங்க. ஆரோக்கியமா நீங்க பராமரிக்கும் போது ஆன்மீக வாழ்வைக்கு அது முதல் கட்ட தேவையாக அமையும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஆன்மீகம் வந்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்க ஈடுபாடு கொள்ளலைனாலும் பரவாயில்ல, மனசை வந்து நல்லா நேர்மறை எண்ணங்களோட ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கணுங்க, ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நல்லது கெட்டது எல்லாமே நம்ம கிட்ட வர்றதுக்கு காரணமே நம்ம மனசு தான். அதுதான் அலோவ் பண்ணும். ஸோ அந்த மனசை வந்து நீங்க பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பாக நீங்க அமைத்துக் கொள்ள முடியுங்க. வாழ்க்கையுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் முதல் கட்ட தேவைகளை நீங்கள் வந்து நிறைவேற்றிக் கொள்வதற்கும் சிறப்பான நல்ல ஒரு உத்வேகத்தை உங்களது மனம் உங்களுக்கு தரும். ஸோ அதை நீங்க பயன்படுத்திக் கொள்வது நல்லது. இப்போ ஏதாவது சொத்துக்கள் வாங்க போறீங்க அப்படின்னா அந்த மாதிரி சொத்துக்கள் எல்லாம் பேரம் பேசி நீங்க முடிக்கலாங்க. அதற்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. இப்பொழுது அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனத்தை வென்ற அன்புக்குரிய காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் ஆசைப்பட்டபடி இன்றைய தினம் காதல் வாழ்க்கை உங்களுக்கு அதிகமான இன்பத்தை தர காத்திருக்குங்க. அதிகமான புன்சிரிப்பு உங்களுக்கும் உங்க காதலருக்கும் இடையில இருக்கும் நண்பர்களே. அது இன்பமான உங்களது கனவுகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வகையில அதிகமான ரொமான்ஸ் உணர்வுகளை உங்களுக்கு பெற்றுத்தரும். எனவே காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களுக்கு புதிய உச்சம் தொடக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பான நல்ல இன்பங்கள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. இப்பொழுது நீங்கள் துணிச்சலாக செய்யக்கூடிய சில முடிவுகள் எடுக்கக்கூடிய திறனுக்கும் நீங்கள் துணிச்சலாக செய்யக்கூடிய சில செயல்பாடுகள் மூலமாகவும் உங்களுக்கு சாதகமான ரிவார்டுகள் கண்டிப்பாக வந்து சேருங்க. நிறைய புதிய ஐடியாக்களை இன்னைக்கு நீங்க வச்சிருப்பீங்க. நீங்க செலக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து மற்றவங்க செலக்ட் பண்றதை விட நல்லா பெஸ்ட்டாகவே இருக்குங்க. அதனால மற்றவங்களை நீங்க அலோவ் பண்ணாதீங்க. எந்த ஒரு விஷயத்துக்கு நீங்களாவே முடிவு பண்ணி நீங்களாவே தேர்ந்தெடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஏதாவது பொருள் வாங்குறீங்கன்னா கூட நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுடைய ஓன் முடிவை, ஓன் டிசிஷன் வந்து நீங்க வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட சலிப்பாகக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால அதில் கொஞ்சம் நீங்க கூடுதல் கான்சென்ட்ரேட் பண்ணி அதெல்லாம் தவிர்த்து விடுங்க. இன்றைய தினம் அதிக சக்தி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குதுங்க. அதை நீங்க மனசுல வச்சுக்கிட்டு செயல்படுறது ரொம்ப ரொம்ப அவசியம். பணம் நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஆனா நீங்க தொண்டு பணிகளில் உங்களுக்கு ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் கிடைத்தா அதையும் நீங்க தாராளமாக செய்யுங்க. அப்போதான் உங்களுக்கு மனம் அமைதி பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெற முடியும் நண்பர்களே. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இன்றைய தினம் ஆதாயமான ஒரு நாளுங்க. ஆனா சில பேர் வந்து நம்பகத்தன்மையை வந்து இழந்துருவாங்க. நீங்க ரொம்ப நம்பின சில பேர் வந்து உங்களை கைவிடக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. அதனால யாரையுமே அதிகமா இன்னைக்கு நம்பாம இருக்கிறது நல்லது. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாளாக அமையுது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில காதல் ஜுரம் பற்றி எரியுங்க. அந்த அளவுக்கு இல்லற வாழ்க்கை நல்ல ஒரு சிறப்பாக அமையும். நல்ல மகிழ்ச்சியான ஒரு நல்ல இல்லற வாழ்க்கையில் இருக்கிறதுனால உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் மிக மிக அழகாக மாறுங்க. இன்றைய தினம் பண வரவுகளுக்கு ஏற்ப செலவுகளும் இருக்கலாங்க. செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. எதிர்காலம் குறித்த சில முக்கியமான முடிவுகளை கூட உங்களால் இப்பொழுது எடுக்க முடியும். தொலைதூர பயணங்கள் போகணும்னா அப்படின்னா அதற்கு சில நல்ல தகவல் உங்களுக்கு வந்து சேரும் நண்பர்களே. இன்றைய தினம் சின்ன சின்ன தோல்விகளுக்காக நீங்க சலிப்பட தேவையில்லைங்க.
சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நீங்க சலிப்பாகிறது மட்டும் நிறுத்திக்கோங்க. இன்றைக்கு வேற லெவல் உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நாளுங்க. மன ஆரோக்கியத்தை நீங்க பராமரித்திடுங்கள். பிடித்தவர்களை சந்திக்க முடியும். அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் டார்க் ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாங்க. டார்க் ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் இன்றைய தினம் நம்பர் 7 ஏழாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக உங்களுக்கு அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு சகோதர சகோதரிகளுடைய ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. எனவே அவர்களுடைய ஒத்துழைப்பு, உடன் பிறந்தவர்களுடைய ஒத்துழைப்பு மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியில் கண்டிப்பாக இருக்கீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு இது தவிர நல்ல அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய மனிதர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால உங்க காரியங்களில் நீங்கள் எளிதாக வந்து சில சாதனைகளை படித்துக் கொள்ள முடியும், தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியுங்க. அந்த மாதிரி நல்ல சூழல் உங்களுக்கு இருக்கிறது. நல்ல ஆதரவு நிறைந்த நாள். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நெருக்கமான நண்பர்களாகட்டும் உறவினர்களாகட்டும் அனைவரிடமும் இன்றைய தினம் கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால சின்ன சின்ன சண்டைகள் மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்குங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை தீர்ப்பதற்கான நல்ல ஒரு ஆணி வேற நீங்க கண்டுபிடிப்பீங்க. பிரச்சனைகளை நன்கு புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும் நண்பர்களே. எனவே அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் சொந்த பந்தங்கள் மத்தியில, நெருக்கமானவர்கள் மத்தியில நல்ல ஒரு ஒற்றுமை உங்களுக்கு பிறக்கும். நெருக்கமானவர்களை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு வெளிநாடு போலாங்க, ஃபாரின் போறதுக்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. மேலும் உங்க வீட்டுல சுபகாரியங்கள் நடத்துறதுக்கான வாய்ப்புகளும் இப்போ சூப்பராக இருக்கிறது. வியாபாரத்துல சில பிரபலமான விஐபிகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி சில பிரபலமானவர்களை நீங்கள் அறிமுகம் கிடைக்க பெறுவீங்க. பண வரவுகள் உங்களுக்கு தாராளமாக வந்து சேரக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.